வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை பெருமாள் மேலரத வீதியில் கோபாலசாமி கோவில் பின்புறம் ஸ்ரீ மாஸ் மஹாலில் பிளெஸிங் கிளினிக் ஹோமியோபதி மற்றும் அக்யூபஞ்சர் அண்ட் வர்மா இலவச பாரம்பரிய மருத்துவ அறிமுக வகுப்பு மற்றும் சிகிச்சைகள் பதினேழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் எஸ் ராமமூர்த்தி கலந்து கொண்டார். Doctor B Rajakumari, doctor J Jemi, R Nivetha Devi, R Porkodi Devi ஆகியோர் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். அக்யூபஞ்சர், அக்யூபிரஷர், வர்மா, கூசா, பாத அழுத்த சிகிச்சை, சுஜோக், முதுகு தண்டுவட சிகிச்சை, மனம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதன் ஏற்பாடுகளை blessing clinic doctor B Rajakumari செய்திருந்தார்.
அப்படிங்கிற அர்த்தத்தில் சொன்னது காலப்போக்கில் என்னாச்சு, திட்ட வார்த்தையாக மாறிடுச்சு. அதனால வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து எப்பயுமே அறிவாளிகள் தான். மருந்துக்கு பார்த்தீங்கன்னா இதை தான் ஒரு பழமொழியாக வச்சுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? வைத்தியனுக்கு கொடுக்குறத வாணிகனுக்கு கொடு. வாணிகனுக்குன்னா என்ன? நம்ம உணவுப் பொருள், பழங்கள், காய்கறிகள், கீரைகள், நல்லெண்ணெய், இதெல்லாம் அடுத்துதான் வைத்தியனுக்கு கொடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இயற்கையாக நாம் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தால்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.